வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. 2025 செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி ஒரு நீண்ட சுழற்சியாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து இன்று மாலைக்கு பிறகு வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசாவில் தரையேறினாலும் நாளை செப்டம்பர் 27ஆம் தேதி முழுமையாக தரையேறி இந்த நிகழ்வு தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத்தை நோக்கி பயணித்து இந்த நிகழ்வு அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் ஆந்திரா, மேலும் ஒடிசா, சத்தீஸ்கர் இந்த இடங்களுக்கு, இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஆந்திரா, ஒடிசா, சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களை விட தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு பாதிக்கும் மழையாகவே கொடுக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மகாராஷ்டிராவுக்கு கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது வரும் நாட்களை பொறுத்தவரை. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு செப்டம்பர் 28ஆம் தேதி வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் அக்டோபர் 1ஆம் தேதி தீவிரமடைந்து அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், புதுதில்லியை நோக்கி பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் உள் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கேரளா, கர்நாடகாவில் இப்போது தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தாலும் செப்டம்பர் 29ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இப்போது வெப்பச்சலன மழை ஆங்கங்கே மழை கிடைத்தாலும் செப்டம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து மீண்டும் அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். அக்டோபர் 1ஐ விட 2, 3 தேதிகள் மேலும் சற்று கூடுதலான பரப்பிலும், அக்டோபர் 3ஐ விட 4, 5 தேதிகள் மேலும் பரப்பில் அதிகரித்து அக்டோபர் 6ஆம் தேதி முதல் காற்று பகுதிக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது கோயம்புத்தூர் காற்று பகுதியாக இருந்தாலும் சரி, தென்காசி காற்று பகுதியாக இருந்தாலும் சரி, ஒரு பரவலான மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது பெய்யும் மழை உங்களுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அக்டோபர் 1ஆம் தேதிக்கு பிறகு பெய்யும் மழை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக அக்டோபர் 5ஆம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவும் வெப்பச்சலன தீவிரம் குறைந்தும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு தரை ஏறிய பிறகு நாளை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் மிதமான மழையாக தொடர்ந்து விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் திருநெல்வேலி மாநகரம் வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. அதில் காலை விட மாலை நேரங்களில் மட்டுமே கூடுதலான நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியும் ஓரிரு இடங்கள் கடலோரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கணவாய் பகுதி மேலும் தென்காசி, புளியங்குடி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை முன்னேறி வர வாய்ப்புள்ளது. மேலும் அதற்கு கிழக்கு பகுதி சுரண்டை, ஆலங்குளம், சங்கரன்கோவில் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை விட மாலை நேரங்களில் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் மேலும் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் விருதுநகர் கிழக்கு பகுதி, அருப்புக்கோட்டை சுற்று வட்டாரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் கொடைக்கானலுக்கு சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் தேனி, போடிநாயக்கனூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழை, அதற்கு கிழக்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் வால்பாறைக்கெல்லாம் கனமழையாகவும் கணவாய் பகுதிக்கு பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள் மேலும் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே முன்னேறி வந்து தாராபுரம் வரை எட்டி பிடித்து சாரல் மழை அல்லது தூறல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் இன்று மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் ஆங்கங்கே அங்கே தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு காற்று இன்று டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று காற்று வலுவாக இருக்கும் என்பதால் பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. புதுச்சேரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்கள் உள்பகுதி மேலும் புதுச்சேரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கான மழையாகவும் தென்மேற்கு மலைப்பகுதி மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழையாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை செப்டம்பர் 27ஆம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு முழுமையாக தரையேறி நிற்கும் என்பதால் இரு காற்று இணைவின் காரணமாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே மாவட்டத்தில் ஓரு இரு இடங்களில் மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்க பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் 27ஆம் தேதி. செப்டம்பர் 28ஆம் தேதியும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள் மழை, எல்லா மாவட்டத்திலுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 28ஆம் தேதியும் செப்டம்பர் 29ஆம் தேதி வெப்பச்சலனம் என்பது தீவிரம் குறைந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. கடந்த இரு தினங்களுக்கு முன்னதாக ஹாங்காங் தைவானை புரட்டி போட்ட சூப்பர் புயல் செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக வர இருக்கிறது செப்டம்பர் 28ஆம் தேதி. அந்த நிகழ்வு அக்டோபர் 1ஆம் தேதி தீவிரமடைந்து மேலும் தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அது தமிழகத்தில் செப்டம்பர் 29ஆம் தேதி பெரிய அளவில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 30ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை மட்டுமே தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெப்பச்சலன மழை என்பது கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் தென்மேற்கு காற்று முழுமையாக வட மாநிலங்களில் உள் பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு குஜராத்துக்கு மேற்கு பகுதி, வங்கக்கடலில் ஒடிசாவில் தரையேறி உள் மாநிலங்களில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் முழுமையான வடகிழக்கு தென்மேற்கு காற்று வட மாநிலங்கள் நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு காற்று கேரளா வழியாக குறைவாகவே பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை மட்டுமே செப்டம்பர் 30ஆம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் அக்டோபர் 1ஆம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென்கிழக்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வர வர தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். அக்டோபர் 1ஐ விட 2ஆம் தேதி ஆங்கங்கே அங்கங்கே காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கடலோர மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் உள் மாவட்டங்களில் குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 2ஆம் தேதி. அக்டோபர் 3ஆம் தேதி மேலும் பரப்பில் அதிகரிக்கும். அக்டோபர் 4ஆம் தேதி காற்று பகுதியை குறைவாக ஒதுக்கி காற்று பகுதி கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென்காசி கிழக்கு பகுதி, கன்னியாகுமரி கிழக்கு பகுதி, திருநெல்வேலி கிழக்கு பகுதி இங்கெல்லாம் ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி ஒதுக்கி கிழக்கு பகுதி, வடக்கு பகுதி இங்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 4ஆம் தேதி. அக்டோபர் 5ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி காற்று பகுதியை மட்டும் ஒதுக்கி மற்ற இடங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 5ஆம் தேதி. அக்டோபர் 5ஆம் தேதியை விட அக்டோபர் 6ஆம் தேதி தமிழகத்தில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை, கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 6ஆம் தேதி வளிமண்டல சுழற்சி மன்னார் வளைகுடா வங்கக்கடலை இணைக்கும் விதமாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல் நோக்கி அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் அக்டோபர் 5ஐ விட 6, 7, 8, 9 தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அப்போது உங்களுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக அப்போது அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது சாரல் மழை கிடைத்தாலும் இது விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்க வாய்ப்பில்லை. அக்டோபர் 4ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் மழை உங்களுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நாட்கள் ஒரு நாள் உங்களுக்கு மழை இல்லாவிட்டாலும் மறுநாள் உங்களுக்கு மழை கிடைக்கும் அளவுக்கு வெப்பச்சலன மழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 7, 8, 9, 10 தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகரித்தே காணப்படும். வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் அதிகரித்து காணப்படும். இப்போது வங்கக்கடலில் இருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக உருவாகும் என்பதால் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு கரையை கடந்த பிறகு மேலும் ஒரு நிகழ்வு செப்டம்பர் 28ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு அக்டோபர் 1ஆம் தேதி தீவிரமடைந்து மேலும் தீவிரமடைந்து அக்டோபர் 3ஆம் தேதிக்கு பிறகு ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து காற்றின் வேகம் வரும் நாட்கள் அதிகரித்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.